தமிழக அரசு பொங்கல் பரிசுத் தொகுப்பு 1000 ரூபாய் வழங்கிட வேண்டும். பெண்களுக்கு நடைபெறும் பாலியல் தொந்தரவுகளை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அக்காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் வழங்கிட வேண்டும். பெண்களுக்கு நடைபெறும் பாலியல் தொந்தரவுகளை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அக்காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் வழங்கிட வேண்டும். பெண்களுக்கு நடைபெறும் பாலியல் தொந்தரவுகளை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அக்காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் வழங்கிட வேண்டும். பெண்களுக்கு நடைபெறும் பாலியல் தொந்தரவுகளை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அக்காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவசாயிகளின் எச்சரிக்கை. காப்பாற்று, காப்பாற்று. விவசாயிகளை காப்பாற்று.